வணக்கம். தமிழக முதல்வர் அவர்களே, திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை தாலுக்கா தம்பிக்கோட்டை கீழக்காட்டை சேர்ந்த விவசாய கூலி தொழிலாளர்கள் இந்த திருவாரூர் மாவட்டத்தை கடந்து தஞ்சை மாவட்டத்தை கடந்து புதுக்கோட்டைக்கு அவருக்கு கூலிக்கு வேலைக்கு சென்று வருகின்றார்கள். ஒரு டாடா ஏஸ் வாகனத்தில் வேலைக்கு சென்று வருகின்ற பொழுதுதான் இவருக்கு வருகின்ற வழியிலே மூணு மூணு காவல்துறையுடைய செக் போஸ்ட் அங்கே இருக்கு. இதை தாண்டி வருகின்ற வழியில தான் அந்த வாகன விபத்து ஏற்படுது. அந்த விபத்து ஏற்பட்டவுடனே அங்கே இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளும் பொதுமக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து தஞ்சை மற்றும் பட்டுக்கோட்டை மருத்துவமனையிலே அவர்களை சேர்க்கின்றார்கள். அங்கே ஒருவர் இறந்து விடுகின்றார், மற்றவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த தகவல் தாங்களுக்கு கிடைத்த உடனே அந்த இறந்து போன குடும்பத்திற்கு மூன்று லட்ச ரூபாய் நிதியையும் மற்ற பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உடனடியாக ஐம்பதினாயிரம் நிதியை வழங்க தாங்கள் உத்தரவிட்டீர்கள். வரவேற்கின்றோம். ஆனால் அதே நேரத்தில் சாராயத்தை குடிச்சிட்டு செத்து போன குடும்பத்திற்கு பத்து லட்ச ரூபாய் நீங்கள் நிதியை வழங்கியிருக்கீங்க, வரவேற்கின்றோம். காரணம், அந்த பகுதியில் இருக்கின்ற சட்டமன்ற பாராளுமன்ற அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சி தலைவர்கள் உங்களிடம் கோரிக்கையை முன்வைத்திருப்பார்கள். அந்த அடிப்படையில் நீங்கள் வழங்கியிருக்கின்றீர்கள், மகிழ்ச்சி. அதே நேரத்தில் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. வங்கக்கடலில் புயல், இந்த காத்தையும் மழையும் பொருட்படுத்தாம ஒரு டாடா ஏஸ் வாகனத்தில் விவசாய கூலி தொழிலாளர்கள் வேலைக்கு நூறுக்கு இருநூறுக்கு முந்நூறுக்கு ஐநூறுக்கு கஷ்டப்படுற கூலி விவசாய தொழிலாளர்கள் வந்த வாகனம் விபத்து ஏற்பட்டுட்டு இறந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்கின்ற சட்டமன்ற பாராளுமன்ற இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உங்களிடம் அந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தால் கண்டிப்பாக இறந்த குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாயும் மற்ற காயத்தினுடைய தன்மைக்கு ஏற்ப அந்த நிதியை நீங்க வழங்கியிருப்பீர்கள். இந்த விவசாய கூலிமக்களுக்காக அங்கு இருக்கின்ற சட்டமன்ற பாராளுமன்ற அங்க இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் எந்த விதமான கோரிக்கையை முன்வைத்து தமிழ் முன்வைக்கவில்லை என்பதுதான் எங்களுக்கு வருத்தமான ஒரு நிகழ்வு. இதை தொடர்ந்து நாங்கள் மருத்துவமனையிலே தொடர்பு கொண்டு அங்க இருக்கின்ற டாக்டர்களை கேட்கின்ற பொழுது ரெண்டு நாளிலே வந்து அங்க இருக்கின்ற பாதிக்கப்பட்டவர்கள் வெளியில் ஏற்றிட்டாங்க. என்னன்னு கேட்டால் லேசான காயம் அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் தகவல் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அவங்களால முப்பது நாள் அறுபது நாள் தொண்ணூறு நாள் எந்த விதமான வேலையும் பார்க்கவே முடியாது. உடனடியாக அந்த நிதியும் வழங்கலை. அப்படி தமிழக அரசு வழங்கிய அந்த உடனடி நிதியை கூட அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கவில்லை. இதை நாங்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அவர்களிடம் கேட்கின்றோம். அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னா, அதாவது மருத்துவமனையிலிருந்து பாதிக்கப்பட்டாங்க, எந்த அடிப்படையில் பாதிக்கப்பட்டிருக்காங்கிற ஒரு தகவல் எங்களுக்கு வரல, அதற்கு வந்த பிறகுதான் அந்த நிதியை நாங்கள் வழங்குவோம்னு சொல்லி ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு பொறுப்பற்ற தன்மையில் அவங்க பதில சொன்னாங்க.
நான் கேட்கிறோம், முதலமைச்சர் அவர்களும் திட்டத்தை அறிவித்து விட்டார். அந்த திட்டத்தின் அடிப்படையில் அந்த மக்களை சந்தித்து அந்த நிதி அவர்கள் வழங்கியிருக்க வேண்டும். ஏன் வழங்கவில்லைன்னா, பெரும்பான்மை திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாய கூலி தொழிலாளர்கள் பட்டியலினத்தை சார்ந்த தேவேந்திர குல வேளாளர்கள். இந்த சமூகம் அரசியல் அனாதையற்ற சமூகங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கேட்க கேட்பதற்கு அங்க ஆள் இல்லை. அதனால அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் சாதி வை வெறியோட அங்க இருக்க அவர் கீழே இருக்கின்ற வட்டாட்சியாளர்களும் சரி, அங்க இருக்கிற விஓ அவங்க சரிவர அவங்க வேலை வாங்கல, சாதி வெறியோட செயல்பட்டு கொண்டிருக்கின்றாங்க. தமிழக முதல்வர் அவர்களே, உடனடியாக அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், அங்க இருக்கின்ற அந்த வட்டாட்சியாளர், விஓ இவங்க எல்லாம் உடனடியாக பணியிட நீக்கம் செய்து புதிய ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரை அங்க நியமிச்சு உடனடியாக அங்க பட்டியல் இனத்தை சார்ந்த அந்த மக்களை, விவசாய கூலி மக்களை சந்திச்சு அந்த நிதியை உடனடியாக நீங்க வழங்கணும். அது மட்டுமல்ல, நாங்கள் வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாக ஒரு பெரிய கோரிக்கையை முன்வைக்கின்றோம். சாராயம் குடிச்சிட்டு செத்து போனவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்துறீங்க. வேளாண் குடிமக்களே, விவசாய குடிமக்களே, இந்த மழையும் வெள்ளத்தையும் பொருட்படுத்தாம நூறுக்கு இருநூறுக்கும் கஷ்டப்படுற குடும்பம், அவங்களுக்கு நீங்க பத்து லட்ச ரூபா இறந்து போனவங்களுக்கு நிதியையும், பாதிக்க பாதிக்கப்பட்ட அந்த காயத்தோட தன்மையின் அடிப்படையில் அஞ்சு லட்ச ரூபா நிதியையும் உடனடி நிவாரணமாக அந்த ஐம்பது அறுவையை தாங்கள் வழங்க வேண்டும் என்று வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாக கோரிக்கை முன்வைத்து வைக்கின்றோம். வழங்கப்படாத பட்சத்தில் ஒட்டுமொத்த விவசாய கூலிகளை ஒன்று திரட்டி திருவாரூரிலே மாபெரும் போராட்டத்தை வளரும் தமிழக கட்சி முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.